பாலச்சந்தரை கேட்டு பாருங்கள், உங்களுடைய நாலு தலைவலிகள் என்னென்ன என்று. அல்லது பாரதி ராஜாவை கேட்டு பாருங்கள், அல்லது பாக்யராஜை கேட்டு பாருங்கள், அல்லது உங்களுக்கு தெரிந்த எந்த டைரக்டரை வேண்டுமானாலும் கேட்டு பாருங்கள். நாலு தலைவலிகளில் ஒன்றாக கண்டினியூட்டி என்று அவர்கள் சொல்வது நிச்சயம். ஒருவேளை மூன்றாவதாகவோ நாலாவதாகவோ சொல்லலாம். என்னை கேட்டால் முதல் தலைவலி இந்த கண்டினியூட்டி என்றுதான் சொல்வேன். என் அப்பாவிடம் கற்றுக்கொண்டது. அவர் டைரக்டராக இருந்த காலத்தில் நானும் தொழில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பத்து பன்னிரண்டு வயது பையனாக இருந்த என்னை அழைத்து கொண்டு போவார். மூலையில் நாற்காலி போட்டு உட்கார்த்தி வைப்பார் என்னை. ஒவ்வொரு ஷாட் ஆரம்பிக்கும் போதும், டேய் பசங்களா, கண்டினியூட்டி சரியா இருக்கா பாருங்கடா என்று அவர் சத்தம் போடுவார். ஆகவே இந்த இருபது இருபத்தைந்து வருடமாக எனக்கும் இந்த கண்டினியூட்டி பைத்தியம் வெகுவாக மண்டையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு விட்டது. இதன் சரியான தமிழ் வார்த்தை எனக்கு தெரியவில்லை. தொடர்ச்சி என்று வேண்டுமானால் வைத்துக் கொள்ளுங்கள். போன மாதம் ஒரு நாள் என் பழைய லயோலா ப்ரொஃபசர் பாலகுரு ஷூட்டிங் பார்க்க வந்திருந்தார். ஆங்கில ப்ரொஃபசர். நான் கண்டினியூட்டி கண்டினியூட்டி என்று சொல்வதை கேட்டவர் மெதுவாக என்னிடம், ராஜா, அதன் ப்ரொனன்சியேஷன் கண்டினியூட்டி கண்டினியூட்டி அல்ல என்று சொல்லிவிட்டு போனார். ஆக்ஸ்போர்டு டிக்ஷனரியிலும் அப்படித்தான் போட்டிருக்கிறது. ஆனால் அது ரொம்ப இங்கிலீஷ் தனமாக இருக்கும் என்று தோன்றுவதால் நானும் எல்லோரும் சொல்கிற மாதிரி கண்டினியூட்டி என்றே சொல்கிறேன். ப்ரொஃபசர் பாலகுரு இதை படிக்க நேர்ந்தால் மன்னிக்க வேண்டும். நமது சினிமா ரசிகர்கள் ரொம்ப கில்லாடிகள். ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு டூயட் பாட்டின் போது முதல் வரியில் மெரினா கடற்கரையில் இருப்பார்கள். அடுத்த வரியின் போது இமயமலை குளிரில் நடுங்குவார்கள் வேறு உடைகளில். மூன்றாவது வரி வரும்போது குற்றால நீர்வீழ்ச்சியில் நனைவார்கள், மறுபடியும் வேறு உடைகளில். ரசிகர்கள் அதெல்லாம் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் டைனிங் ஹாலில் ஹீரோ சாப்பிட உட்கார்கையில் ஹீரோயின் தலையில் பூ வைத்திருக்கிறாள், இட்லி வைக்கிறாள். சட்னி போடும்போது பார்த்தால் தலையில் பூவை காணும். ஹீரோ அதையும் சேர்த்து சாப்பிட்டு விட்டாரா என்று பிலிமாலயா பத்திரிகைக்கு கடிதம் எழுதுவார்கள். ரொம்ப சின்ன விஷயம்தான். ஆனால் அந்த மாதிரி ஒரு அற்ப தப்பு பண்ணிவிட்டால் என் சந்தோஷம் அத்தனையும் டாடா காட்டிவிட்டு போய்விடும். அதென்னவோ என் சுபாவம் அப்படி. இதுவே மணிரத்னமாக இருந்தால் ஹீரோயின் பேசுவதை தொட்டபெட்டாவிலும் ஹீரோ பேசுவதை மெட்ராஸ் மவுண்ட் ரோடிலும் எடுத்து ஒரே காட்சியில் சேர்த்திருப்பார். ஆனால் எக்கச்சக்கமான க்ளோஸ்அப் கொடுத்து பின்னணி தெளிவாக தெரியாமல் மசமசவென்று தெரியும்படி பண்ணிவிடுவார். இந்த சாமர்த்தியமெல்லாம் எனக்கு கிடையாது. ஆகவேதான் அன்றைக்கு அவ்வளவு பெரிய கண்டினியூட்டி பிரச்சனை முளைத்த போது போச்சுடா சாமி என்று தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டேன். அன்றைக்கு எல்லாம் சரியாக ஒழுங்காகத்தான் நடந்து கொண்டிருந்தது, சின்ன சின்ன பிரச்சனைகளை தவிர. கிளாப், யோ கேமராவில் என்ன லென்ஸ் போட்டிருக்கு என்றேன். ஃபார்ட்டி சார். பின்ன ஏன் மூஞ்சிக்கிட்ட போய் கிளாப் அடிக்கிற, இங்க கேமரா பக்கத்துல அடிச்சிட்டு இப்படியே உட்காரு என்றேன். அவதாரம் படத்தில் கிளாப் அடிக்கையில் நாசரின் மூக்கில் பட்டுவிட்டது என்று ஏதோ ஒரு பத்திரிகையில் படித்தேன். அதிலிருந்து எனக்கு பயம். ஆனால் நல்ல வேளையாக இந்த ஹீரோவுக்கு நாசர் அளவு மூக்கு நீளமில்லை. இருந்தாலும் ஏன் வம்பு? ஹீரோ டயலாக் பேசிக்கொண்டே போனார். கேமராமேன் கட் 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 என்று கத்தினார்.
என்னப்பா என்ன ஆச்சு என்றேன். Magazine run out sir. எரிச்சலோடு நான் அவரை பார்க்க, அவர் அந்த எரிச்சலை ஆபரேட்டிவ் கேமராமேன் மீது திருப்ப, அவர் இன்னொருவனை திட்ட பிலிம் ரோல் பாக்ஸை எடுத்துவிட்டு புது ரோல் மாட்டினார்கள். ஆனந்த், அந்த பேபிய கட்டர் வச்சு கட் பண்ணு என்று சொல்லிவிட்டு டேக் போகலாம் என்று உத்தரவு தந்துவிட்டு இழுத்து பிடித்திருந்த மூச்சை வெளியிட்ட சமயம் வெளியே பேச்சுக்குரல்கள் கேட்டன. ஒரு உதவி டைரக்டர் எட்டி பார்த்து சைலன்ஸ் அவுட் சைட் என்றார். அப்படியும் சத்தம் குறையவில்லை, மாறாக அதிகரித்தது. யாரை அங்கே சத்தம் போடுறது என்று நான் கத்தினாலும் அந்த கத்தலையும் அமுக்குகிற மாதிரி, எவையா இங்க டைரக்டர், எவையா சினிமா எடுக்கிறான் என்ற கத்தல்களுடன் ஒரு ஆஜானுபாகுவான ஆசாமி உள்ளே வர, அவர் பின்னாலேயே மூன்று பேர் அவரை விட வாட்டசாட்டமாக இருந்தவர்கள் திமுதிமுவென்று வந்தார்கள். நிறுத்துங்க ஷூட்டிங்க என்றார்கள். நான் தான் டைரக்டர், என்ன விஷயம் என்று கேட்டேன். மிஸ்டர் ஆஜானுபாகு என்னை ஒரு மாதிரி பார்த்து, யாரை கேட்டியா இங்க ஷூட்டிங் பண்றீங்க என்றார். ஏன், வீட்டு சொந்தக்காரரை கேட்டுத்தான் ஷூட்டிங்குக்காக முன்பக்கத்தை ஒழிச்சு கொடுத்துட்டு பின்பக்கம் அவுட் ஹவுஸ்ல ஃபேமிலியோட இருக்காரு என்றேன். யாரு அந்த பரதேசியா? அவனா இந்த வீட்டுக்கு ஓனர்? நாயா நான்? உட்காருங்க உட்காருங்க என்று யூனிட் ஆட்கள் அவரை சமாதானப்படுத்தினார்கள். அவர் சமாதானப்படுகிற வழியாக தெரியவில்லை. பரதேசி பய, வாடகையே சரியா கொடுக்காத ஃப்ராடு, நான் தான் ஓனர்னு ஒரு டெனன்ட் சொன்னானா இவங்க படம் பிடிக்க வந்துட்டாங்களாம், காலி பண்ணியா இடத்த முதல்ல என்றவர் சுற்றும் முற்றும் பார்த்தார். ஏற இறங்க நோக்கினார். ஷூட்டிங் நடக்கும் இடம் என்னென்ன அலங்கோலங்களோடு இருக்கும் என்பதை அதை பார்த்தவர்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொன்றையும் கவனித்தவர், ச்ச, மீன் கடை மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்களே, அரை மணி டைம் தரேன், அதுக்குள்ள எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு கிளம்புங்க, இல்லாட்டி போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன் என்று இறைந்தார். நான் பல்லை கடித்து ஆத்திரத்தை அடக்கி கொண்டு, புரொடக்ஷன் மேனேஜர் எங்க கூப்பிடு என்றேன். அவர்தான் இந்த வீட்டை அமர்த்தியவர். அவர் ஹீரோயினை கூட்டிட்டு வர ஏர்போர்ட் போயிருக்கார் சார் என்றார் உதவி டைரக்டர். கொஞ்சம் பொறுமையா இருங்க என்றேன் ஆஜானுபாகுவிடம். பகல் கொள்ளைக்காரங்க மாதிரி என் வீட்டுல புகுந்து அட்டகாசம் பண்ணிட்டு நீ என்ன பொறுமையா இருங்கிற இல்ல என்றார். நீங்க போய் நீ வந்து விட்டது. ஆரம்பம் முதலே இந்த வீடு விஷயம் தகராறுதான். கதை பிரகாரம் ஹீரோவின் கொள்ளு தாத்தா வடக்கே ஒரு சமஸ்தானத்தில் திவானாக இருந்தவர். இங்கே ஒரு பழைய பங்களா கட்டி வைத்திருந்தார். அதை தேடி கண்டுபிடித்து வந்திருக்கிறான் ஹீரோ. அவனுக்கு பல விசித்திரமான அனுபவங்கள். இங்கே ஒரு பெண்ணிடம் காதல். எந்த நிமிஷமும் இடிந்து விழக்கூடிய நிலைமையில் வீடு இருப்பதை பார்த்து அவன் கண்ணீர் வடித்தல் முதலானது. கதை ஓரளவு முடிவானதும் ரொம்ப ரொம்ப பழைய பங்களா எங்கே இருக்கிறது என்று லொகேஷன் வேட்டைக்கு புறப்பட்டோம். வெளியூர்களில் எதுவும் திருப்தியாக இல்லை. ஏவிஎம்மில் இருக்கும் சம்சாரம் அது மின்சாரம் செட்டுக்கு பக்கத்திலே செட் போடலாம் என்றார்கள் சிலர். வாகினியில் இரண்டாவது புளோரில் ஒரு அரைகுறை வீடு இருப்பதாகவும் அதை கொஞ்சம் விரிவுபடுத்திக் கொள்ளலாம் என்றும் சிலர் சொன்னார்கள். கடைசியில் குன்றத்தூர் தாண்டி ஒரு கிராமத்து சாலையில் இந்த பங்களா இருப்பதை கண்டுபிடித்து ஓனரை, அதாவது ஓனர் என்று நினைத்திருந்தவரை பார்த்து பேசி முடித்தவர் புரொடக்ஷன் மேனேஜர் தான். இந்த பங்களா பொருத்தமாக இருந்தது மட்டுமில்லை, சுவரில் ஆணியை கொஞ்சம் பலமாக அடித்தால் கூட மொத்த கட்டடமும் இடிந்து விழுந்து விடக்கூடிய அளவுக்கு பழசாய் இருந்தது மட்டுமல்ல, கதையில் சின்ன சின்ன சம்பவங்களை சேர்க்கும்படி கற்பனையை தூண்டுவதாகவும் இருந்தது. ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் வாடகை என்று பேசியிருந்தார்கள். வீட்டு ஓனர், அதாவது ஓனர் என்று நினைக்கப்பட்டவர், படம் முடியும் வரையில் பின்புறம் உள்ள அவுட் ஹவுஸில் தங்கியிருப்பதாக ஒப்புக்கொண்டிருந்தார். அவர், அவர் மனைவி இரண்டே பேர்தான். ஆகவே யூனிட்டுக்கு சாப்பாடு டிஃபன் வரவழைக்கும் போது அவர்களுக்கும் சேர்த்து வரவழைத்து வந்தோம். இரண்டு ஷெட்யூல் முடிந்திருந்தது தற்சமயம். எனக்கு வியர்த்து கொட்டியது. என்ன இங்க கலாட்டா என்று கேட்டபடி வந்து சேர்ந்தவர் புரொடக்ஷன் மேனேஜர் அல்ல, வீட்டை எங்களுக்கு விட்ட டெனன்ட். டேய் என்று கெட்ட வார்த்தைகளுடன் முஷ்டியை உயர்த்தி கொண்டு எழுந்த ஆஜானுபாகுவை நாலு பேராக சேர்ந்து அடக்க வேண்டியதாயிற்று. ஆனால் மிஸ்டர் டெனன்ட் சரியான மலை முழுங்கி மகாதேவன். குரலை கால் இன்ச்சு கூட உயர்த்தாமல், கத்தாத, கத்தினா பயந்துருவேன்னு நினைக்காத என்றார் ரொம்ப அமைதியான குரலில். இந்த வீட்டுல சினிமா படம் எடுக்க எப்படியா விட்டீங்க, என்ன ஒரு வார்த்தை கேட்டீங்களா என்றார் ஓனர். ஆசாமி அடங்கி போய்விட்டார் என்பது அந்த இங்காவிலேயே தெரிந்தது. உங்களை எதுக்காக கேட்கணும், வீட்டை எனக்கு வாடகைக்கு விட்டுருக்கீங்க, என் இஷ்டம், அதை நான் எப்படி வேணும்னாலும் உபயோகிச்சுப்பேன். என் வீட்டுக்கு நாலு விருந்தாளிங்க வந்தாங்கன்னா எப்படி அவங்கள உள்ள விட்டேன்னு கேப்பீங்களா என்று சாந்தமாக எடுத்துரைத்தார் மிஸ்டர் டெனன்ட். விருந்தாளிங்க கிட்ட நீங்க பணம் வாங்கிட்டு தான் சோறு போடுவீங்களாக்கும் என்று ஓனர் சொல்லி கொண்டிருக்கையில் புரொடக்ஷன் மேனேஜர் வந்து சேர்ந்தார். ஓனரும் டெனன்ட்டும் பரங்கி மலையை முழுங்குகிற மகாதேவன்கள் என்றால் இவர் எவரையும் சமாளிக்கக்கூடிய மகா மகா தேவன். எந்த தகராறும் வேணாம், வாங்க அங்க போய் பேசலாம், இந்த ஒர்க்கை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்று சொல்லி இருவரையும் வீட்டின் பின்புறம் தள்ளி கொண்டு போனார். எனக்கு மூடே போய்விட்டது. ஏசிஎஸ் யூனிட் வண்டியின் அருகே குடை நட சொல்லி நாற்காலி போட்டுக்கொண்டு உட்கார்ந்து விட்டேன். இப்போதைக்கு படப்பிடிப்பு தொடராது என்று எல்லோருக்கும் புரிந்துவிட்டது. யூனிட் மொத்தமும் மர நிழலில் ஒதுங்கியது. உதவி டைரக்டர்களும் அசிஸ்டன்ட் கேமராமேன்களும் பாத்ரூம் பக்கம் போய் சிகரெட் பிடித்தார்கள். ஜெனரேட்டர் வண்டியை நிறுத்தையா, lights off, main board line எல்லாம் கட் பண்ணு, டிராலியை கழற்று, கிரேனை வெளியே எடு என்று பல வகை குரல்கள் கேட்க யூனிட் ஆட்கள் நாலு கேவி லைட்களை திறந்து வைத்து சூடு தணிப்பதற்காக கட்டர்களால் விசிறினார்கள். அந்த நேரம் என்னை நோக்கி வந்தார் அந்த பெரியவர். வயது அறுபது இருக்கும். நமஸ்காரம், என்ன தெரியறதா? நான் உங்க அப்பாவோட நாலு படங்கள்ல நடிச்சிருக்கேன், நீங்க கூட அப்பெல்லாம் செட்டுக்கு வருவேல் என்றார். காலர் இல்லாத சட்டை போட்டிருந்தார். வெள்ளை சட்டை, வி கே ஆர் மாதிரி தழைய தழைய வேட்டி கட்டியிருந்தார். அவரை எங்கேயோ பார்த்திருக்கிறோம் என்று தோன்றியது. ஆனால் எங்கே என்று கஷ்டப்படுத்தி கொள்ளும் அளவுக்கு என் மனதில் அமைதியும் இல்லை, கையில் நேரமும் இல்லை. என் பெயர் பஞ்சநாதம், மாடனா இருக்கணும்னு உங்க அப்பா அமர்நாத்னு பேரை மாத்தி வச்சாரு என்று அவர் தொடர்ந்து சொன்னதும் ஞாபகம் வந்தது. அப்பா அப்பா என்று என் சென்டிமெண்டை வேறு டச் பண்ணியதால் பையனுக்கு சாடை காட்டி நாற்காலி போடச் சொன்னேன். எட்டு படங்களில் இரண்டாவது கதாநாயகனாக வந்துவிட்டு ஒன்பதாவது படம் பிளாப் ஆனதோடு இவர் மறைந்து விட்டார். ரிட்டையரான சான்ஸ் இல்லாத பல நடிகர்களும் நடிகைகளும் டிவியில் வரும்போது இவர் தலை மட்டும் தெரிந்ததில்லை. உங்க அப்பா தயவுல ஏதோ சாப்பாடு துணிமணிக்கு கஷ்டம் இல்லாம இருந்துட்டு இருக்கேன் என்றார் பஞ்சநாதம். பசங்களும் நல்ல வேலையில இருக்காங்க. நல்ல வேலை, சான்ஸ் கேட்டு வந்திருக்க மாட்டார் என்று நிம்மதி ஏற்பட்டது. உதவி டைரக்டர் வந்து, புரொடக்ஷன் மேனேஜர் பேசிக்கிட்டு இருக்கார் சார் என்றார் கவலையுடன். ஆர்ட் டைரக்டரும் வந்து, சார் பேசாம சத்யாவில் செட்டு போட்டுடலாம் சார், இப்படி ஏதாவது நேரும்னு நினைச்சு இங்க எல்லா இடத்துக்கும் அப்பப்ப ஸ்டில் எடுத்து வச்சிருக்கேன், ஷூட் பண்ணாத பகுதிகளுக்கு கூட படம் இருக்கு என்றார். உதவி டைரக்டர் குறுக்கிட்டு, ஆனா எப்படியும் செட் போட ஒரு வாரமாவது ஆகும் சார், நம்ம ஹீரோ அடுத்த வாரம் சுவிட்சர்லாந்துல கிளம்புறாரே கே ஏ ப்ரொடக்ஷன்ஸுக்காக, அங்கிருந்து லண்டன் போய் அங்கிருந்து தென்னாப்பிரிக்கா போறாரு, அடுத்த அஞ்சாறு நாளைக்குள்ள அவரோட வேலைகளை முடிக்கணும் என்று ஞாபகப்படுத்தினார். செட்டுக்கிட்டு எதுவும் கிடையாது, இதே வீடுதான், இதே இடம்தான், ஒவ்வொரு செங்கல்லும் ஒவ்வொரு ஆணியும் ஒவ்வொரு உத்தரகட்டையும் அப்படியே இருக்கணும், கண்டினியூட்டி முக்கியம் என்று அடித்து சொன்னேன். அவர்கள் போய்விட்டார்கள். அதுவரை பேசாமல் இருந்த பஞ்சநாதம் தொண்டையை கனைத்து கொண்டு, நான் கூட கண்டினியூட்டி பத்தி பேசதான் வந்தேன் என்றார். திகைத்தேன். என்ன கண்டினியூட்டி? எந்த படத்துல? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால உங்க அப்பா கடைசி பொண்ணுக்கு கல்யாணம்னு ஒரு படம் எடுத்தாரே, ஞாபகம் இருக்கா? ஆமா என்றேன். உங்க அப்பாவுக்கு அவ்வளவாக பெயர் வாங்கி தராத படங்கள்ல ஒண்ணு. சரி, அதுல ஹீரோயின் தோழனா நான் நடிச்சேன். பொதுவா என் ஒய்ஃபு ஷூட்டிங் எல்லாம் பார்க்க வரமாட்டா, என்னவோ தெரியல, ஒரு நாள் வந்திருந்தா. அன்னைக்கு ஒரு கல்யாண காட்சி ஷூட் பண்ணாரு உங்க அப்பா. வீட்டு சொந்தக்காரனும் குடித்தனக்காரனும் என்ன பேசினார்களோ, என்ன ஆக போகிறதோ என்ற கவலை மனதில் பக் பக் என்று அடித்த போதிலும் இந்த மனுஷன் மூச்சுக்கு மூச்சு உங்க அப்பா உங்க அப்பா என்று ஒரு கொக்கி போட்டு இழுத்து கொண்டிருந்ததால் சொல்லுங்க என்றேன். அன்னைக்கு கல்யாணம் பண்ற காட்சி, ஹீரோயினுக்கு தலை நிறைய பூவெல்லாம் வச்சான பிறகு ராக்கொடி ராக்கொடின்னு கேட்டாரு மேக்கப் மேன். ராக்கொடின்னா தெரியும்ல, பின்னலுக்கு மேல உச்சந்தலையில வைக்கிற நகை, வளைவு வளைவா டிசைன் போட்டு பச்சைக்கல்லு சிவப்பு கல்லெல்லாம் வச்சிருக்கோம். கல்யாண பொண்ணு தலைக்கு அதை வச்சாதான் அழகுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா கொண்டுட்டு வரல. எல்லாரும் கைய பிசைஞ்சுக்கிட்டு இருக்கிற சமயத்துல என் ஒய்ஃபு சும்மா இருக்க கூடாதோ? அன்னைக்கு ஏதோ வெள்ளிக்கிழமை என்னவோ பண்டிகைன்னு சொல்லி கர்நாடகமா ஒரு ராக்கொடி தலைக்கு வச்சுட்டு வந்திருந்தா. அதை அவசரமா கழட்டி இதை வச்சு படம் எடுங்கோன்னு சொல்லி உங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டா. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். என் ஒய்ஃபு உச்சி குளிர்ந்து போயிட்டா. நான் பொறுமை இழந்தவனாய் அதை திரும்ப வாங்கிக்க மறந்துட்டாங்க அப்படித்தானே என்றேன். மறக்கல, அது காணாம போயிட்டுது. அந்த கல்யாண சீனை மேலும் ரெண்டு மூணு நாள் எடுக்க வேண்டியிருந்ததால கண்டினியூட்டிக்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டாரு உங்க அப்பா. எனக்கும் மனசில்ல, என் ஒய்ஃபுக்கும் மனசில்ல. ஆனா கண்டினியூட்டி ரொம்ப முக்கியமாச்சே, சரின்னு கொடுத்துட்டு போனோம். அடுத்த ரெண்டு நாளும் அது இருந்தது. ஜாக்கிரதப்பா ஜாக்கிரதப்பான்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். பிறகு நாலு நாளைக்கு எனக்கு அங்கே ஷூட்டிங் இருக்கல. என் பையனுக்கு நல்ல ஸ்கூல்ல எல்கேஜியில அட்மிஷன் வாங்க வேண்டியிருந்தது. அப்பவே இந்த அட்மிஷன் கஷ்டம் எல்லாம் ஆரம்பமாயிட்டுது. அதுக்காக அலைஞ்சதுல ஒரு வாரம் ஸ்டூடியோவுக்கே போகல. அப்புறம் போய் கேக்குறேன், அந்த ராக்கொடி எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல. பில்லர்டு போஸ்ட்னு சொல்லுவாளே அந்த மாதிரி அலைஞ்சேன். உங்க அப்பா அட பாவமே அப்படியான்னு சொல்றாரே தவிர அவராலையும் ஒன்னும் பண்ண முடியல. போனது போனதுதான்.
யூனிட்காரர்களிடையே ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. பேச்சுவார்த்தை முடிந்து அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று யூகித்து, கொஞ்சம் இருங்க, அப்புறமா உங்களண்ட பேசுறேன் என்று பஞ்சநாதத்திடம் சொல்லிவிட்டு எழுந்து நின்றேன். அப்பாடா, அந்த மருதமலை முருகன் தான் காப்பாற்றினார். சண்டைக்காளைகள் மாதிரி போன ஓனரும் டெனன்ட்டும் சிரித்து கொண்டு திரும்பினார்கள். புரொடக்ஷன் மேனேஜர் முகத்தில் வெற்றி பெருமிதம். நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் என்றார் வீட்டு சொந்தக்காரர். ஆனால் எனக்கு அவநம்பிக்கைதான். என்னன்னு என்றேன். புரொடக்ஷன் மேனேஜர் முன் வந்து, இதுவரையில வாங்கின வாடகை பணத்தை டெனன்ட்டே வச்சுக்கலாம்னு இவர் ஒப்புத்துக்கிட்டாரு. இனிமே வர்ற வாடகையை இவருக்கு தரலாம்னு டெனன்ட்டு சம்மதிச்சிட்டாரு என்றார். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் என்று கைகுலுக்கி பையன் கொண்டு வந்த ஐஸ் போட்ட மோரை எல்லோருக்கும் வழங்கி நானும் குடித்தேன். ஆனா ஷூட்டிங்கை சீக்கிரமா முடிச்சிடுங்க, இந்த வீட்டை இடிச்சிட்டு புதுசா அப்பார்ட்மெண்ட் கட்டலாம்னு இருக்கேன், இப்பெல்லாம் அதுதானே துட்டு என்றார் ஓனர். உண்மைதான், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சிடுறோம் என்று நான் சொல்ல, உரியபடி எழுதி கையெழுத்து பெற்றுக்கொள்வதற்காக அவர்களை அழைத்து போனார் புரொடக்ஷன் மேனேஜர். யூனிட்காரர்கள் நின்று போயிருந்த ஷாட்டுக்காக பரபரவென்று வேலையில் இறங்கினார்கள். லேசாகிவிட்ட மனத்துடன் சந்தோஷமாக நாற்காலியில் சாயப்போன போதுதான் பஞ்சநாதத்தை கவனித்தேன். என் சந்தோஷத்தில் பங்கு கொள்கிறவர் போல சிறிதே சிரித்து, நல்லபடி முடிஞ்சது பாருங்கோ, உங்க அப்பாவோட நல்ல மனசுக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டமும் வராது என்றார். அது சரி, இப்ப என்ன காரியமா வந்தீங்க, அதை சொல்லுங்க என்றேன். அதான் சொன்னேனே, அந்த ராக்கொடி, அது எனக்கு வேணும் என்றார் அவர். தூக்கி வாரி போட்டது. என்ன சார் விளையாடுறீங்களா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஒரு ஷூட்டிங்ல காணாம போன ஒரு பொருளை இப்ப கண்டுபிடினா நடக்கிற காரியமா? தயவு பண்ணி அதை ஒரு பொருள்னு சாதாரணமா சொல்லாதீங்க சார் என்றார் பஞ்சநாதம். திடீரென்று அவர் கண்கள் கலங்கின. சரி, ரெண்டாயிரம் மூவாயிரம் விலை இருக்குமா? எங்க ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி வாங்கி தரேன் என்றேன். விலை பெருசில்ல, என் ஒய்ஃபு என் ஒய்ஃபு குரல் தழுதழுத்தது. கண்ணை துடைத்து கொண்டார். மேலே கையை காட்டி, போன மாசம் போய் சேர்ந்துட்டா பங்கஜம், எப்ப பார்த்தாலும் அந்த ராக்கொடி அந்த ராக்கொடின்னு புலம்பிக்கிட்டே இருந்தா. அதனாலதான் சென்டிமெண்டலா அது திரும்ப கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு அலையிறதுக்கான வயசு இல்ல, என் பசங்களும் இதை பெருசா நினைக்கல. நீங்க தான் எப்படியாவது உதவி செய்யணும். ஷார்ட் ரெடி சார் என்று அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து தெரிவித்தார். நான் என்ன செய்ய முடியும்னு தெரியல என்று கூறி எழுந்து கொண்டேன். அந்த படத்தோட ஹீரோயின் யார், பெயர் நினைவு இருக்கா? பாமினின்னு பேரு, ஆந்திராவில இருந்து வந்த பொண்ணு. இரண்டு மூன்று படங்களில் தலை காட்டி விட்டு மறைந்தவள் அந்த பாமினி என்று எனக்கு நினைவு. விசாரிக்கிறேன், நீங்க ரெண்டு மூணு நாள் கழிச்சு வாங்க என்று சொல்லி அனுப்பினேன். பஞ்சநாதத்தின் தலை மறைந்ததுமே அவர் பிரச்சனையும் மறைந்திருக்க வேண்டியதுதானே, மறையவில்லை. ஷூட்டிங்கில் வேறு பல கவலைகள் பிரச்சனைகள் ஏற்பட்ட போதிலும் அந்த ராக்கொடி விஷயம் உறுத்தி கொண்டே இருந்தது. கண்டினியூட்டி காரணமாக அப்பாவின் படத்தில் ஒருத்தருக்கு மன கஷ்டம் ஏற்பட்டதே என்பதோடு அப்பாவுக்காக நான் பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்கிற தேவையில்லாத தார்மீக உணர்வும் என்னை உந்தியது. மூன்றாம் நாள் தற்செயலாக ஞானவேல் வந்தார் என்னை பார்க்க. சினிமா நிரூபர்களில் ஒரு ஜாம்பவான், பிலிம் நியூஸ் ஆனந்தன் மாதிரி. பி யு சின்னப்பா முதல் சேரன் வரையிலும் யாரை பற்றி என்ன தகவல் கேட்டாலும் விரல் நுனியில் வைத்திருப்பார். ஒரு எக்ஸிபிஷன் விஷயமாக என்னிடம் உதவி கேட்டு வந்தவரிடம், பாமினின்னு ஒரு நடிகை இருந்தாங்களே, அவங்க இப்ப எங்க இருக்காங்க தெரியுமா என்றேன். ஏன் சார், ஏதாவது அம்மா ரோல் இருக்குதா என்றார் ஞானவேல். ஐயையோ, அந்த வம்பளையெல்லாம் மாட்டி விடாதீங்க. ஏற்கனவே என் படத்துல கிழவிங்க அதிகமா இருக்காங்கன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர் சொன்னாரு, இது வேற விஷயம் என்று கூறி சுருக்கமாக பஞ்சநாதத்தின் பரிதாபத்தை சொன்னேன். உம் என்று கண்ணை மூடியபடி அரை வினாடி யோசித்த ஞானவேல், அப்படித்தான் இருக்கும் என்று தனக்குள் ஏதோ சொல்லிக் கொண்டார். எப்படித்தான் இருக்கும் என்று கேட்டேன். பாமினியோட அம்மா எப்பவும் கூடவே வருவாங்க. அந்த கிழவிக்கு கொஞ்சம் கை நீளம்னு பேரு. அகப்பட்டதை சுருட்டிக்கிறது வழக்கம். ரெண்டு தடவை உங்க அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு திட்டு வாங்கியிருக்கா. அவதான் அந்த ராக்கொடியை அமுக்கிட்டு போயிருக்கணும் என்றார் ஞானவேல். அந்த கிழவி ரெண்டு வருஷம் முன்ன போயிட்டுது. பாமினி சாலி கிராமத்துல இருக்கு. நீங்க வர்றதா இருந்தா அழைச்சுக்கிட்டு போறேன். இத்தனை காலம் வரையிலும் அந்த ராக்கொடி இருக்குமா? சாப்பாட்டு கஷ்டத்துல வித்துட்டு இருக்குமோ என்னவோ என்றேன். அதுக்கா சாப்பாடு கஷ்டம் என்று ஞானவேல் சிரித்தார். அப்பவே ஒரு கேரளா இண்டஸ்ட்ரியலிஸ்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டு சௌகரியமா இருக்குது. பொண்ணுக்கு கூட கல்யாணமாகி அமெரிக்காவுல செட்டில் ஆயிட்டுது. மறுநாள் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் எல்லோருக்கும் லீவு. காலையில் ஞானவேல் என் வீட்டுக்கு வந்தால் இருவரும் சேர்ந்து போய்விட்டு வரலாம் என்று ஏற்பாடு செய்து கொண்டோம். பிரபல டைரக்டரான நான் ஒரு ரிட்டையர்டு நடிகை வீட்டுக்கு போவதா என்று சங்கடமாக இருந்தது. அப்பாவுக்காக மனதை சமாதானப்படுத்திக் கொண்டேன். ஞானவேல் சொன்னது கரெக்ட் தான். தோட்டம் போட்ட வீடும் டயர் போட்ட உடம்புமாக வசதியாகத்தான் இருந்தாள் முன்னாள் நடிகை பாமினி. என்னையும் தெரிந்திருந்தது. என் அப்பாவையும் நன்றாய் ஞாபகம் இருந்தது. தப்பான ஆசைகளை தந்துவிடக் கூடாது என்று ஞானவேல் சாமர்த்தியமாயும் சீக்கிரமாயும் விஷயத்தை சொன்னார். ஓ, அந்த படமா, அந்த ராக்கொடி என்று யோசனை செய்கிற மாதிரி சிறிது பாவ்லா பண்ணினாள் பாமினி. அதுவே எனக்கு நம்பிக்கை தந்துவிட்டது. பிறகு, படம் முடிஞ்சப்ப உங்க அப்பா சில பொருள்களை எனக்கு மொமெண்டோவாக கொடுத்தாரு, அதுல இருக்குதா பார்க்கலாம் என்றார். எந்த பெண் தான் தன் தாய் ஒரு திருடி என்று ஒப்புக்கொள்வாள் என்று நினைத்து கொண்டேன். என் அப்பா பொதுவாகவே தாராளக்காரர் அல்ல. இன்னொருத்தர் பொருளை எடுத்து தானம் செய்யக்கூடிய அளவுக்கு மட்ட புத்தி கொண்டவரும் அல்ல. பாமினி உள்ளே போய் சில நகைகளை எடுத்து வந்து காட்டினாள். அதில் ஒரு ராக்கொடி இருந்தது. பஞ்சநாதன் சொன்ன வர்ணனைப்படியும் இருந்தது. இதுதான் பாவம் அந்த மனுஷன், இதை பார்த்து உருகி போயிடுவாரு, உங்களுக்கு ரொம்ப சிரமம், thanks என்றெல்லாம் சொல்லிவிட்டு அந்த ராக்கொடியை பெற்றுக்கொள்ள கை நீட்டினேன். கொஞ்சம் இருங்க, ஒரு நிபந்தனை என்றாள் பாமினி. என்ன என்று திகைத்தேன். ஆயா என்று மாடியை நோக்கி கூப்பிட்டாள் பாமினி. சதீஷை அழைச்சிக்கிட்டு வா. நான் ஒன்றும் புரியாமல் ஞானவேலை பார்க்க, ஞானவேல் என்னை பார்க்க, மாடியிலிருந்து வேலைக்காரி இறங்கி வந்தாள். அவள் கையை பிடித்தபடி ஒரு மூன்று வயது பையனும் இறங்கினான். சுருள் சுருளான முடி, அழகான பெரிய கண்கள், சிவப்பாய் கொழுகொழுவென்று மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருந்தான். முகத்தில் நல்ல குறுகுறுப்பு.
என் பேரன் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கிறான், ஆறேழு மாசம் என்னோட இருப்பான் என்று கூறி பையனை அணைத்து கொண்டவள், Satish say hello to uncle என்றாள். பையன் அமெரிக்க ஸ்டைலில் ஹாய் சொல்ல நானும் ஹலோ சொல்லிவிட்டு பாமினியின் முகத்தை பார்த்தேன். இவனுக்கு உங்க படத்துல ஒரு ரோல் கொடுங்க, நல்லா பேசுவான், நல்லா டான்ஸ் ஆடுவான் என்றாள் பாமினி. ஓ தாராளமா, அடுத்த படத்துல நல்ல ரோலா தரேன் என்றேன். அதில்ல சார், இனிமே ரெண்டு மூணு வருஷம் கழிச்சுதான் வருவான். இப்ப எடுத்துட்டு இருக்கிற படத்திலேயே கொடுத்தா நல்லா இருக்கும். என் அம்மா நடிகை, நான் நடிகை, என் பேரனும் நடிகன்னு வந்தா எத்தனை நல்லா இருக்கும் என்றவள் ராக்கொடியை தன் பக்கமாக லேசாய் இழுத்து கொண்டாள். பேரம் பண்ணுகிறாள் என்பது தெரிந்தது. பையனை பார்த்தேன். அழகாய்த்தான் இருந்தான். நல்ல முகவெட்டு. அந்த அழகை பார்த்து தாய்க்குலம் நெஞ்சுருகி போவது நிச்சயம் என்று தோன்றியது. சின்ன ரோலா இருக்குமேன்னு பார்த்தேன். சரி, நாளைக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜரை அனுப்புறேன், அக்ரிமெண்ட் போட்டுக்குவோம் என்றேன். நாளைக்கு உங்க ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்டே இதை கொடுத்து அனுப்புறேன், நம்பி கொடுக்கலாம் இல்லையா என்றாள். பேரனை இன்னொரு முறை இழுத்து அணைத்து கொண்டு அங்கிளுக்கு டாட்டா சொல்லு என்றாள். குழந்தை வெகு அழகாய் டாட்டா காட்டினான். ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிடுங்க என்ற பாமினியின் கோரிக்கைக்கு பரவாயில்ல என்று பதிலளித்து விட்டு கிளம்பினேன். திரும்பும்போது நான் யோசனையில் ஆழ்ந்திருந்ததை பார்த்து ஞானவேல் கவலைப்பட்டார். வம்பள மாட்டி விடாதன்னு சொன்னீங்க, மாட்டியே விட்டுட்டேன் போல இருக்கு என்றார். இல்ல இல்ல, வேற விதத்துல ஒரு உபகாரம் தான் செஞ்சிருக்கீங்க என்றேன். அந்த பையன் சதீஷை பார்த்தது முதல் எனக்கு கண்டபடி கற்பனைகள் பறக்க தொடங்கின. சில முகங்கள் அப்படி பார்த்த மாத்திரத்தில் பல ஐடியாக்கள் உதிக்கும். வேறு சில முகங்கள் இருக்கிற ஐடியாவையும் போக்கடித்துவிடும். சதீஷ் எனக்கு ஹாய் சொல்லி வரவேற்ற அழகும், பிறகு டாடா சொல்லி விடை கொடுத்த அழகும் என்னை வெகுவாக பாதித்து விட்டன. தாத்தாவின் பங்களாவை தேடிக்கொண்டு இங்கே வந்தவன் தன் பழைய காதலியை சந்திப்பதாயும் அதற்குள் அவள் வேறொருவரை கல்யாணம் செய்து கொண்டு விட்டதாயும் கதை அமைத்திருந்தேன். இப்போது அந்த காதலிக்கு மூன்று வயதில் ஒரு குழந்தை இருந்தால் நன்றாயிருக்கும் என்று தோன்றியது. காதலியை கொலை செய்வது என்கிற அளவுக்கு ஆரம்பத்தில் வெறியாக இருக்கும் ஹீரோ இறுதியில் அவள் குழந்தையை காப்பாற்றி தந்துவிட்டு செல்வதாகவும் கதையை மாற்றிக்கொண்டேன் மனதுக்குள். முதல் காட்சியில் பையன் ஹலோ சொல்லி வரவேற்கிற மாதிரியும் இறுதி காட்சியில் டாடா காட்டி விடை கொடுக்கிற மாதிரியும் அமைந்தால் அதிலே ஒரு கவிதை தன்மை இருக்கும் என்று எண்ணினேன். சிரிக்காதீர்கள், சின்ன சின்னதாய் சில டச்சுகள் சேர்த்து ஜமாய்த்து விடுவேன். அடுத்த நாள் புரொடக்ஷன் மேனேஜர் போய் பாட்டி, பேரன், ராக்கொடி மூன்றுடனும் திரும்பி வந்தார். பஞ்சநாதத்தை வரவழைத்து பாமினியை அறிமுகப்படுத்தினேன். சிறு கும்பிடு போட்டு ராக்கொடியை கண்ணில் ஒற்றி மடியில் கட்டிக்கொண்டு போனார். சதீஷ் முதல் காட்சியிலிருந்தே பிரமாதமாய் நடிக்க ஆரம்பித்தான். யூனிட்டில் அவன் எல்லோருக்கும் பெட், கற்பூர மூளை, சொல்வதை கப்பென்று பிடித்து கொண்டு செய்தான். ஹீரோ சுவிட்சர்லாந்து போகிறேன், தென்னாப்பிரிக்கா போகிறேன் என்று சொல்லியிருந்தார். ஆனால் என் வேண்டுகோளுக்கு இணங்கி பத்து நாள் தொடர்ந்து கால்ஷீட் கொடுத்தார். அல்லது ஒருவேளை பையனை பார்த்ததும் அவருக்கு படம் பிரமாதமாய் அமையும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டு முடிந்த வரையில் ஒத்துழைப்பது என்ற தீர்மானத்துக்கு வந்தாரோ என்னவோ.
முதலில் சில நாள் பாமினியே வந்தாள் பேரனுடன். புரொடக்ஷன் மேனேஜர் போய் அழைத்து வந்த நாட்களும் உண்டு. கிளைமாக்ஸ் எடுக்க வேண்டியதுதான் பாக்கி. அந்த மாளிகையில் ஒரு பெரிய தோட்டக்கிணறு இருப்பதாயும் அதில் விழுந்துவிட்ட குழந்தையை ஹீரோ காப்பாற்றுவதாயும் சீன். எல்லோருக்கும் ஒரே உற்சாகம். கேமராமேன், ஸ்டண்ட்காரர், டயலாக் அசிஸ்டன்ட் அனைவரும் ஆளாளுக்கு சிறு சிறு ஐடியா கொடுத்ததால் ரொம்ப நகாசு வேலை பண்ணியிருந்தேன். மூன்று நாளைக்கு வேறு சில காட்சிகள் இருந்ததால் சதீஷை கூப்பிடவில்லை. நாலாம் நாள் பையனை அழைத்து வரப்போன புரொடக்ஷன் மேனேஜர் அலறி புடைத்து கொண்டு திரும்பினார். பையன் இல்லாமல் பேய் அறைந்த மாதிரி இருந்தது முகம். சார் சார் என்றார். அடுத்த வார்த்தை பேச முடியாமல் மூச்சு இறைத்தது. என்னையா என்னாச்சு என்று பதைத்தேன். சதீஷை கூட்டிக்கிட்டு திடீர்னு அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க அந்த அம்மா என்றார். என்னது என்றேன். யூனிட்டில் எல்லோருமே பொத் பொத்தென்று கீழே விழுந்து விட்டார்கள். ஆமா சார், அவங்க பொண்ணுக்கு சதீஷோட அம்மாவுக்கு ஏதோ திடீர்னு ஆபரேஷனா, இவங்களை வர சொல்லி போன் வந்துதான், உடனே புறப்பட்டுட்டாங்களாம் முந்தா நாள். வீட்டுல ஒரு கிழவனார் மட்டும்தான் இருக்காரு. பொய் பொய், அது எப்படி அவ்வளவு சீக்கிரம் அமெரிக்காவுக்கு டிக்கெட் கிடைக்கும் என்றேன். ஏர்லைன்ஸ்ல யாரையோ பிடிச்சு எமர்ஜென்சி கோட்டாவில் வாங்கிட்டாங்களாம். தன் பாக்கெட் டைரியை பிரித்து காட்டினார் production manager. America phone number கொடுத்தார் அந்த கிழவர் என்றார். கடிகாரத்தை பார்த்தேன். இங்கு மணி மதியம் இரண்டு. அவர்கள் ஊரில் நள்ளிரவாக இருக்கும். பரவாயில்லை என்று டைரக்டாய் டயல் பண்ணினேன். என் குரலை கேட்டதும், சாரி சார், உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல எவ்வளவு ட்ரை பண்ணேன் தெரியுமா, எங்கேஜ்டாவே இருந்தது என்றாள் பாமினி. குழந்தைய விட்டுட்டு போயிருக்கலாம்ல என்றேன் கோபமாக. யார்கிட்ட விட சொல்றீங்க? என் ஹஸ்பண்ட உங்களுக்கு தெரியும்ல, பக்கா ட்ரங்கர்டு, குழந்தைய கொண்டு போய் ஒயின் ஷாப்ல வித்துடுவான் என்றாள். சரி, எப்ப வருவீங்க? மூணு மாசம் ஆகும் சார். அப்ப கூட என் டாட்டர் என்னோட குழந்தைய அனுப்புறாளோ இல்லையோ தெரியல. ரொம்ப சாரி, என்ன செய்யறதுன்னே. இது பூட்ட கேஸ் என்று நிச்சயமாக தெரிந்தது. போனை வைத்தேன். யூனிட்டில் எல்லோரும் ஒட்டு மொத்தமாய் டூ போட்டு முடிச்சிடலாம், கிளைமாக்ஸ் ஒண்ணுதானே பாக்கி என்றார்கள். முகம் தெரியாம ஷார்ட் எடுத்துடலாம் சார் என்றார் கேமராமேன். நான் ஒப்புக்கொள்ளவில்லை. சதீஷை போலவே அச்சாக ஒரு பையனை பிடிக்கும்படி எல்லோருக்கும் கட்டளையிட்டேன். யாரிடமும் மூச்சு விட வேண்டாம் என்றும் எச்சரித்தேன். சார், தீபாவளிக்கு ரிலீஸ்னு அறிவிச்சிருக்கோம், இன்னும் இருபது நாள் தான் இருக்கு என்றார் புரொடக்ஷன் மேனேஜர். தெரியும், நீ போய் பையனை பிடியும் என்றேன். கிணற்றில் விழும் பையனின் தவிப்பையும் முகத்தையும் தத்ரூபமாக எப்படி எப்படி எடுக்கலாம் என்று நானும் கேமராமேனும் யோசித்து யோசித்து பேசி வைத்திருந்தோம். அந்த அழகுகளை விடுவதற்கு மனம் வரவில்லை. தினம் ஒரு டஜன் குழந்தைகள் வந்து கொண்டிருந்தார்கள். புரொடக்ஷன் மேனேஜர் மட்டுமல்ல, யூனிட்டில் உள்ள எல்லோருமே தங்கள் தங்களுக்கு தெரிந்தவர்களை அழைத்து வந்தார்கள். ஞானவேல் ஐந்தாறு பேரை அழைத்து வந்தார். உயரம், நிறம், முடி சரியாக இருந்தாலும் முகம் சரியாய் வரவில்லை. அச்சாய் அதே சதீஷ் மாதிரி கிடைத்தால்தான் கண்டினியூட்டி. பாழாய் போன வார்த்தை.
கிட்டத்தட்ட மனம் முறிந்து அகப்படுகிற குழந்தையை வைத்துக்கொண்டு வேலையை முடிக்க வேண்டியதுதான் என்று முடிவு செய்த வேளையில் வேன் டிரைவர் முத்து தன் தங்கை குழந்தை என்று ஒருவனை அழைத்து வந்தானே பார்க்க வேண்டும். அசந்து விட்டோம் அத்தனை பேரும். பூனாவிலிருந்து வந்திருக்கிறானா? நிஜமாகவே சொல்கிறேன், இந்த பையனின் அம்மா பூனாவிலும் சதீஷின் அம்மா அமெரிக்காவிலும் இருந்திராவிட்டால் இரண்டு அம்மாக்களின் கற்பை பற்றியே சந்தேகம் ஏற்பட்டிருக்கும். முகத்தில் அப்படி ஒரு ஒற்றுமை, அதே முடி, அதே கண்கள், அதே சாயல், அதே குறுகுறுப்பு. அப்புறம் என்ன, கிடுகிடுவென்று கிளைமாக்ஸ் காட்சிகளை முடித்தோம். சிறுவன் நன்றாகவே நடித்தான். கிணற்றில் இருந்து பையன் மீட்கப்படுவதும், ஹீரோ சோக தேவதாசாக திரும்பி செல்வதும், சொட்ட சொட்ட நனைந்திருக்கும் சிறுவன் பாசத்துடன் டாட்டா காட்டுவதும் அருமையாய் முடிந்தன. ஒவ்வொரு ஷாட் முடிவிலும் நாங்கள் கை தட்டினோம். தீபாவளிக்கு மூன்று நாள் இருந்தபோது படம் முடிந்து பத்திரிகை காட்சிக்கு ஏற்பாடு செய்தேன். ஞாபகமாக பஞ்சநாதத்தையும் கூப்பிட்டு அனுப்பினேன். அவரால் நடுவே பிரச்சனை ஏற்பட்ட போதிலும் படம் இத்தனை சிறப்பாக வந்ததற்கு காரணமும் அவர்தான் என்பதால் அவர் பால் எனக்கு நன்றியுணர்ச்சி ஏற்பட்டிருந்தது. அவரும் வந்திருந்தார். எந்த இடத்திலெல்லாம் நன்றாக வந்திருக்கிறது என்று நான் நினைத்தேனோ அந்த இடத்திலெல்லாம் பிரமாதமான கைத்தட்டல் கிடைத்தது. படம் முடிந்ததும் ட்ரிங்க் சாப்பிடக்கூட போகாமல் என்னை சூழ்ந்து கொண்டு பாராட்டினார்கள். ஒரு பத்திரிகைக்காரர், அந்த சிறுவன் முதல் காட்சியில ஹலோ சொல்றதாகவும் கடைசி காட்சியில டாட்டா காட்டுறதாகவும் வருதே, அது கவிதை என்று நான் நினைத்ததையே சொன்னார். எல்லோரும் போன பிறகு பஞ்சநாதம் வந்தார். ரொம்ப நல்லா வந்திருக்குது படம், நூறு நாள் ஹவுஸ்ஃபுல் நிச்சயம் என்றார். Thanks என்றேன். கடைசியில ரெண்டு குழந்தைகளை போடுற மாதிரி ஆயிட்டாப்ல இருக்கு என்றார். நான் திடுக்கிட்டேன். எப்படி தெரிஞ்சுது? ரொம்ப திறமசாலியான டைரக்டர் தான் நீங்க, ஆனா கண்டினியூட்டில அப்படி கோட்டை விட்டுருக்க கூடாது. பகீர் என்றது. கோட்டையா, கண்டினியூட்டிலா என்றேன். படத்தின் ஆரம்ப காட்சியில பையன் கைய விரிச்சு ஹலோ சொல்றான் இல்லையா? ஆமா. படத்தோட கடைசி காட்சியில டாட்டா காட்டுறப்ப பாத்தீங்களா, அந்த ரெண்டாவது பையனுக்கு கையில ஆறு விரல் இருக்குதே, நீங்க கவனிக்கலையா? போய்விட்டார். என் மொத்த சந்தோஷத்திலும் மண்ணை போட்டுவிட்டு.